வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னோட முதமான வணக்கம். அம்மா தாய்மார்களே, உங்களோட ஓட்டை வந்து காசுக்காக எதுவும் பண்ணிடாதீங்க. நம்ம தொகுதியில் யார் நல்லவங்க நிற்கிறாங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு போடுங்க. ஏன்னா அவங்க நம்மளுக்கு செய்வாங்க அப்படிங்கிறது தெரியும். அவன் ஏழையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவர் போனாலும் நம்மளுக்காக பேசுவார். அப்படி இந்த தடவை அவர் பேசலைன்னா அடுத்த ட்ரிப் அவரை நம்ம மாற்றணும். இப்படி தான் மாற்றி விட்டால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். இன்னொன்று என்னடான்னா, அண்ணா கனிமொழி சிஸ்டர் சொன்னாங்க, அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பிள்ளைய இது பண்ணதுக்கு, ஞானசேகரன் பண்ணதுக்கு தப்பு. அது மணிப்பூரில் நடக்கு, இந்த பஞ்சாபில் நடக்கு, அது தப்பு. தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் ஓட்டு உங்களுக்கு போட்டிருக்காங்க, மணிப்பூர் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடலை. அதனால் தமிழ்நாட்டு மக்களோட இதை தான் நீங்கள் பார்க்கணுமே ஒழிய அடுத்த மாநிலத்தை பார்க்கக்கூடாது. என்னமோ அடுத்த மாநிலத்தில் பெட்ரோல் விலை ஏறி போச்சு, அடுத்த மாநிலத்தில் மின்சார விலை ஏறி போச்சு, அடுத்த மாநிலத்தில் பஸ் கட்டணம் ஏற்றிட்டான், ஆந்திராவில் ஏற்றிட்டான், கர்நாடகாவில் ஏற்றிட்டான், அந்த பேச்சே இருக்கக்கூடாது. நம்ம மக்களுக்கு இந்த சுமை தாங்குமா, இந்த மாதிரி தாங்குவாங்களா அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும். நம்ம நார் எப்படி வாழ்ந்தாங்கன்னு தான் பார்க்கணும். இப்படி வாழ்ந்தாங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. நல்லவங்களாக வாழ்ந்தால் நாடு போற்றும், கெட்டவங்களாக வாழ்ந்தால் சே அப்படின்னு துப்பிட்டு போயிடும். அதனால் கனிமொழி சிஸ்டர் அவர்களே, அடுத்த மாநிலத்தை பற்றி பேசாதீங்க. நீங்களாம் சரி, எந்த அரசு ஆண்டாலும் சரி, அடுத்த மாநிலத்தில் அந்த திட்டம் விலை ஜாஸ்தி, இந்த சட்டம் விலை கம்மி, நம்ம இதில் கம்மியாக இருக்குது, அங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள், அந்த பேச்சுக்கே வேண்டாம். நம்ம மாநிலத்தை நம்ம மக்களை நம்ம எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். மற்றபடி அடுத்தவங்க இதில் அவங்கவங்க அவங்க மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர்கள் பார்த்துக்குவாங்க, மற்றவங்க எல்லோரும் பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி நம்ம மாநிலத்துக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு மத்திய கவர்மெண்ட் இருந்து என்ன நலத்திட்டங்கள்லாம் நம்ம கொண்டு வரணுமோ அத்தனை திட்டங்களையும் கொண்டுட்டு வாங்க, பேசுங்க அவங்ககிட்ட போய் நல்லா இது பண்ணுங்க. அதுக்காக போட்டு நீங்கள் இந்த இது பண்ணுறவங்களே, அதாவது மனுநீதி சோழன் ஒருத்தர் வாழ்ந்தார். அதாவது கதையில் நான் வந்து மூணாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன். அந்த மனுநீதி சோழன் தேரை விட்டு கண்ணுக்குட்டியை வந்து அவர் பையன் ஏற்றிட்டார். அவர் ஒரு பேர் என்ன மறந்துட்டேன். அதனால பசு வந்து இந்த மணி அடித்து நீதி அடிச்சு. அப்போ நீதி கேட்கும்போது அவர் சொன்னார், கடைசியில் என்ன செஞ்சார், அதே தேர் சக்கரத்தில் வச்சு தான் மகனை ஏற்றி கொன்னார். அதுதான் அரசு, அதுதான் நல்ல ஒரு ஆட்சி. ஏன்னா பதிலுக்கு பதில். அதே மாதிரி எந்த மக்களையும் நல்லவங்களை காப்பாற்றுங்க, ஆனால் கெட்டவங்களை காப்பாற்றாதீங்க. நாடு நல்லா இருக்காது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அடுத்த மாநிலம் இந்த மாநிலம் பேசாதீங்க. தயவு செய்து சிஸ்டர், நீங்கள் விரைவாக முடிவெடுத்து இந்த ஞானசேகரங்கிற மாதிரி எத்தனையோ ஞானசேகரன் இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கெல்லாம் நிறைய தண்டனை கொடுக்கணும். இந்த நீதி அரசர்களை நான் ரொம்ப ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கிறேன். நீங்கள் என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் அவங்களுக்கு வந்து பிணையில் விடாதீங்க. வந்து ஜாமீனில் விட்டிங்கன்னா அவங்க மேலே ஆமாம் உள்ளார போகலாம் வெளியில் வரலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்துடுவாங்க. அதனால் அந்த எண்ணமே வேண்டாம். கொடுக்குற தண்டனை நல்ல சரியான தண்டனையை கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அவங்க தப்பு செய்ய மாட்டாங்க. ஆனாலும் தப்பு செய்யணும் அரபி, அதாவது இந்த விஷயம் வந்து நம்ம இவர் இருக்கார், நம்ம.